ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே பட்டணங்களில் குடியேற்றுவிப்பேன், அவாந்திரமான ஸ்தலங்களும் கட்டப்படும். மிக அருமையான வேதவசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்று வேதவசனத்தின் முதல் பகுதியில் எழுதப்பட்டிருக்கா. மெய்யாகவே ஆண்டவர் இந்த புதிய நாளிலே நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நம்மை எப்படியெல்லாம் தேவன் ஆசீர்வதிக்கிறார், என்ன செய்கிறார் என்பதை இந்த வேத வசனத்துல மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக தேவன் மனிதனை நேசித்து தம்முடைய பிள்ளைகளை எப்படி நடத்துகிறார் என்றால், நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் நீக்குகிற தேவனாக இருக்கிறார். அதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்து கல்வாரி சிலுவையில நம்முடைய அக்கிரமங்கள் நீக்கும்படியாக அவர் எல்லா இரத்தத்தையும் சிந்தி பல பாடுகளை பட்டார். அதன் நிமித்தமாக நம்முடைய அக்கிரமங்கள் நீக்கப்படுகிறது. இதன் முழு நோக்கம் என்னவென்றால், தேவனுடைய அன்பு நம் மீது கிடைத்திருக்கிறது. அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறது, அக்கிரமங்களை எல்லாம் நீக்குகிற தேவனாக இருக்கிறார். அந்த அன்பை புரிந்து நம்முடைய அக்கிரமங்களை அவரிடம் அறிக்கை செய்யும்போது மெய்யாகவே நம்முடைய அக்கிரமங்கள் நீக்கப்படுகிறது. அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தேவன் ஒவ்வொரு மனிதனையும் சுத்தம் செய்கிறார். எப்படி சுத்தம் செய்கிறார் என்று பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் ஒவ்வொருவரையும் தேவன் சுத்தம் செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் தண்ணீரை குறிக்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா அழுக்குகளையும் எல்லா தேவையில்லாத காரியங்களையும் அவர் தம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நம்மை ஒவ்வொரு நாளும் சுத்தமாக்கி நம்மை அக்கிரமங்களை நீக்கி ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, பட்டணங்களில் குடியேற்றுவிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தேவன் ஃபர்ஸ்ட் முதலாவதாக அக்கிரமங்களை நீக்க, இரண்டாவது சுத்தம் செய்கிறார், மூன்றாவதாக நம்மை ஒரு இடத்திலே நிலைநிறுத்துகிறவராக இருக்கிறார். இப்போது நம்ம உலகத்துல வீடுகளை கட்டி குடியேறுவோம். எதற்காக என்றால் அந்த வீட்டில் வாழ்வதற்காக நாம் குடியேறுவோம். அதுபோல தேவன் ஒரு இடத்திலே நம்மை நிலையாக வைத்து நம்மை நிலைநிறுத்தி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். எத்தனை அன்பை பாருங்கள். தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை வர்ணிக்க முடியாது. இந்த வசனத்துல மிக தெளிவாக ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் சொல்லுகிறார். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது சொல்லுகிறது என்னவென்றால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் மனிதனை எந்தளவாய் நேசிக்கிறார் என்பதை இந்த வசனத்துல மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய அன்பு நம் அக்கிரமங்களை நீக்குகிறது. அவருடைய அன்பு நம்மை சுத்தம் செய்கிறது. அவருடைய அன்பு நம்மை நிலைநிறுத்துகிறதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எந்த ஒரு மனிதனாலும் நமக்கு கொடுக்க முடியாது. ஆனால் தேவன் ஒரு மனிதன் மீது வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக இந்த காரியங்களை எல்லாம் செய்கிறார். அவருடைய அன்பை நாம் புரிந்து கொள்வோம், அவருடைய அன்பில் நிலைத்திருப்போம், அவர் அன்பில் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற அன்புக்காய், நீர் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்காக நீர் செய்கிற காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய அக்கிரமங்களை நீக்குகிற தேவன், எத்தனையோ அக்கிரமங்கள், எத்தனையோ பாவங்கள், எத்தனையோ மீறுதல்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்தபோது எங்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி எங்களை சுத்தமாக்கி எங்களை ஆண்டவரை நிலைநிறுத்துகிற தேவன், பட்டணங்களில் குடியேற குடியேற்றுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிற உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் எங்களை நிலைநிறுத்தினதற்காய் நன்றி, எங்களை நடத்துகிறதற்காய் நன்றி, எங்களை சுத்தம் செய்கிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் நடத்தும்படியாக உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த புதிய நாளிலே நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீர் அவர்களுடைய அக்கிரமங்களை நீக்கி நீர் சுத்தம் செய்து நீர் குடியேற பண்ணுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.